தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் குடிசியா வளாகத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து அன்னபூர்ணா ஹோட்டலோட நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்ட்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறார். குறிப்பாக Gst எல்லாம் இவ்வளோலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு பேசினார். அது சமூக வலைதளங்கள் அதிகமாக பகிரப்பட்டுச்சு, அதில் விமர்சனங்களும் வந்துச்சு. அடுத்த நாள் அவர் மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு வீடியோவும் வந்துச்சு. இப்போ இந்த ஒரு விவகாரத்துக்கு rahul gandhi வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வெளியானது மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு அண்ணாமலையும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஓவராலாக இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறது?
அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஒரு குறை கேட்கிற முகாம், அந்த குறை கேட்பு முகாமில் ஒரு கருத்து தெரிவிக்கிறார். அது குறையாக கூட சொல்லலை, அவர் சொன்ன யதார்த்தம். அந்த அம்மாவே அடுத்த நாள் பேட்டியில் ஜனரஞ்சகமாக சொன்னார், என்னுடைய எதிரிகள் அதை வந்து பயன்படுத்தி கொள்கிறார்னாங்க.
ம்
அப்போது அந்த இடத்துல கூட அந்த அம்மா விளக்கம் சொல்லலை.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பிரச்சனையை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்க, அந்த பிரச்சனையை பற்றி ஒருத்தனை ஒரு கருத்து சொல்கிறார். I look into this matter, இந்த பிரச்சனையை நான் கவனித்துக் கொள்கிறேன்.
ம்
அதுதான் ஒரு அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு தலைவர் பேசக்கூடிய வார்த்தை, அதுதான் நியாயமும் கூட.
ம்
ஒருத்தர் வந்து இந்த பிரச்சனையை சொன்னார், ஓஹோ நீ இந்த பிரச்சனையை முன்னாடி சொன்னியா, இன்னைக்கு ராத்திரி உன்னை மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்னு முடிவு எடுத்திருந்தால் அது எத்தனை முட்டாள்தனமான செயலோ அப்படித்தான்.
ம்
நீங்கள் அந்த இடத்திலே கடந்து போக வேண்டிய ஒரு செயலை நீங்கள் இரண்டு நாட்கள் மீடியாலாம் இன்றைக்கெல்லாம் கொண்டு எடுத்துகிட்டு இருக்கு. rahul gandhi மட்டுமல்ல, உலகம் பூரா பாஜகவுடைய செயலை வந்து சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
அண்ணாமலை லண்டன் போய் அங்கிருந்து மன்னிப்பு கேட்கிறார்.
ம் ம்
எவ்வளோ மோசமான விஷயம். அவர் வந்து Gst யை பாராட்டி பேசுகிறார், மத்திய அரசை பாராட்டி பேசுகிறார்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில்
இத்தனை பாராட்டுக்கு பின் அந்த Gst யை குறைக்க சொல்லலை, சீர் பண்ணுங்க, சமமாக சமமாக ஒரு ஸ்லாப்ல கொண்டு வாங்கன்றார்.
அந்த ஸ்லாபை கொண்டு வாங்க.
இது தப்பாங்க? அவர் கலோக்கியில் சொன்ன எப்பவுமே ஒரு நகைச்சுவையாக சொல்லும்போது அது வந்து பலரால் பகிரப்படும், உண்மையும் கூட.
ம் சாமானிய மக்களால் புரிஞ்சுக்கப்படும்.
தப்பாக சொல், ஆமாம், ஒரு எளிமையாக சொல்கிறார். இப்போது இதில் எப்படி சிக்கிறார்னா, கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசனும் நடிகர் ரஜினிகாந்தும் ஒன்று.
எப்படி?
எப்பவுமே உண்மையை பேசக்கூடாது.
ஓகே,
அவர் வந்து அமைச்சர் ஏவா வேலு புத்தக வெளியீட்டாளர் என்ன சொன்னார்?
சீனியர்ஸ் வச்சு சமாளிக்கிறதுக்கு ஹெட்ஸ் ஆஃப் அப்படின்னாரு.
ஆமாம், அதுவும் பாராட்டினார். அப்போது அவர் என்ன உண்மையை சொல்கிறாருன்னா, இங்கே வந்து ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார், திறம்பட வழிநடத்தி செல்கிறார். ஆனால் இங்கே இருக்கிற யாரும் சீனியர் சாதாரண ஆட்கள் இல்லை.
ம்
வகுப்பில் புதிய மாணவர்களை வந்து டீல் பண்ணுறது ஸ்கூல் டீச்சருக்கு ரொம்ப எளிது.
ஃபர்ஸ்ட்
ஆனால் பழைய மாணவர் இருக்காங்கல்ல, ரொம்ப கஷ்டம்னாரு. ஆனால் அந்த பழைய மாணவர்கள் எப்படி பெருமைப்படுத்தினார்னா, அவங்க ஃபெயிலாகி ஃபெயிலாகி இல்லை, rank holders, rank rank holders, அவங்கள வச்சு சமாளிக்க முடியாதுன்னார், போக மறுக்கிறார்கள்னார். அதாவது இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள். அதுக்கு ரஜினி பட்ட பாடு நம்ம பார்த்தோம்ல, யதார்த்தம், உண்மை. இன்றைக்கு அரசியலில் இளைஞர்கள் வர வேண்டும். அண்ணா இளைஞர், அவர் கட்சி தொடங்கும் போது அவருக்கு அறுபது வயசா, அவருக்கே நாற்பது வயசு தொட்டிருக்காது.
ம்
அதன் பிறகு கலைஞர், நாவலர், அன்பழகன், எல்லோரும் இளைஞர்கள். அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் தான் அந்த கட்சியை வந்து தூக்கி நிறுத்தினாங்க. ஒரு அறுபது வயது ஆட்கள் வந்து கட்சி தொடங்கி திமுக வந்து ஆட்சி கொண்டு வரல.
ம் ம்
அப்போது எத்தனை பெரிய தாக்கத்தை இளைஞர்களால் செய்ய முடியும். என்ன சொன்னார் இவர்? யதார்த்தமாக சொன்னார். அப்படித்தான் ரஜினி மாதிரி தான் சொல்லி சிக்கிக்கிட்டார் அன்னபூர்ணா துணைத் தலைவர் சீனிவாசன்.
சீனிவாசன்.
என்ன சொன்னார்? ஒரு விஷயத்தை எளிமைப்பட சொன்னார். அதுக்கு என்ன சொல்கிறார்? எங்கள் ஹோட்டலுக்கு எம்எல்ஏ உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே, அந்த அம்மா எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, காரம் காஃபி சாப்பிடுவாங்க, என்ன தனித்தனி Gst போறீன்னு கேட்பாங்க. நான் அதனால் சொல்கிறேம்மா, ஒரு குடும்பம்னு வந்தால் பலதரப்பட்ட உணவு சாப்பிட்றாங்க, தனித்தனியாக Gst டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறது சிக்கல் இருக்குது. கம்ப்யூட்டர் சிக்குது, திணறுது, Gst அதிகாரிகள் சிக்குகிறார்கள், விழிப்பு, இதெல்லாம் சொன்னார்.
வானசின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மேடையில ஒரு ஆண் உட்கார்ந்துருந்தாங்கன்னா இந்த கேள்வி நீங்க கேட்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏங்க இது என்னங்க, ஆண் பெண் எப்படிங்க நீங்கள் பாகுபாடு பார்க்க முடியும்?
அந்த மனநிலை இருக்கு அப்படின்றாங்க.
ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் ஆணா பெண்ணெல்லாம் பார்த்தா வந்து பிரச்சனையை சொல்ல முடியும்? நிதியமைச்சர் ஆணா பெண்ணான அட்ரஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்தீங்க. நீங்கள் நிதியமைச்சருங்க, ஆணோ பெண்ணோ. அன்னபூர்ணா வந்து கோயம்புத்தூருடைய ஒரு கிளாசிக் ஐக்கானுங்க அது. அன்னபூர்ணா தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அப்போ அந்த அம்மா இன்னொன்று சொன்னாங்க, அது எனக்கு ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது, ரொம்ப பரிதாபம் பார்க்குறேன். வானதி சீனிவாசன் போன்ற ஒரு நீண்ட நெடிய அரசியல் பின்னணி கொண்ட ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு அரைவேக்காட்டுத்தனமாக, இந்த வார்த்தையை சொல்கிறது வெக்கப்படுறேன், அரைவேக்காட்டுத்தனமான வார்த்தையை உமிழ்கிறார்.
ம் ம் ம்
நான் அந்த ஹோட்டலில் ஜிலேபி சாப்பிடலன்னு. கோயம்புத்தூரில் இருக்கிறவன் நான் அன்னபூர்ணாவில் சாப்பிடல, ஸ்வீட் சாப்பிடலன்னு சொல்ல முடியுமா?
எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல சார்.
எப்படி? கோயம்புத்தூரோட ஐக்கானுங்க சரவணபவன் அண்ணாச்சி ராஜகோபால் ஹோட்டல் தொடங்குவதற்கு முன்பாக அந்த ஹோட்டலை பார்த்தா தொழில் கற்றுக்கினார். மூணு நாள் அங்கே போய் தங்கினவர். அது புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அண்ணாமலை என்ன போட்டிருக்காரு பதிவு?
ம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது வந்து வீடியோ வெளியிட்டது தவறு அப்படின்லாம் பேசியிருக்கு.
அண்ணாமலை என்ன போட்டு ஆ அப்போது
வா
சீனிவாசன் சொன்னது பொய்யா? எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க சாப்பிடுவாங்க சொன்னது பொய்யா?
ம்
வானதி சீனிவாசன் வந்து அந்த ஹோட்டல் ஐக்கானா பயன்படுத்தி எங்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றான்னு சொன்னது பெருமைப்படுத்துதா இல்லை சிறுமைப்படுத்துவதற்கா?
என்ன அநியாயமாக இருக்கு? எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, ஜிலேபி சார் அந்த அம்மாவே கேட்பாங்க.
இல்லை சார், அந்த சம்பவம் நேற்று நடந்திருக்கு,
ரெண்டாவது, ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதியை பற்றி ஒரு தொழிலதிபர் தவறாக தவறாக போர்ட்ரேட் பண்ண மாட்டார்.
பேச மாட்டார். ம்
நீங்கள் தவறாக வந்து சித்தரிக்க முடியாது.
ஏன்னா பிஸ்னஸ் இருக்கு பின்னாடி.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு தொழிலதிபர் எங்கள் ஹோட்டலுக்கு ஒரு வருவார், வராமலே சொல்லுவாரா? நம்ப முடியுமா உங்களால்? என்ன நீங்கள் சொல்கிறீங்க, கேட்குறீங்க, வராமல் கூட போகலான்னு. ஏங்க, எனக்கு இன்னொரு நிகழ்ச்சி வருது. rahul gandhi கோயம்புத்தூருக்கு வர்றார் தேர்தல் நேரத்தில். அந்த இடத்துல நம்ம பார்த்த காட்சிகள் பார்க்குறோம்.
ஸ்வீட் பாக்ஸ் வாங்க போ.
உடனே ஒரு ஜி வண்டியில் போகிறார், ஏர்போர்ட்லேருந்து வண்டியில் போகிறார், எங்கேயோ ஒரு இடத்துல நிறுத்துறார், செவரேறி குதிக்கிறார். சா சாலை தடுப்பு, அந்த செவரேறி குதித்து போய் ஒரு மைசூர் பாக்கு வாங்குறார். ஒரு கிலோ மைசூர் பாக் தன் சொந்த பணத்தை தருகிறார். வாங்கிட்டு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட கொடுக்குறார். என்ன சொல்கிறாரு? என்னுடைய அன்புன்னு பரிமாறுகிறார். கோயம்புத்தூருக்கு ஒரு மைசூர் பாக்கு கொடுத்து அன்பை பரிமாறுகிறவர் rahul gandhi. அதே ஊரில் எம்எல்ஏ இருக்கிற வானதி சீனிவாசன் அந்த ஹோட்டலுக்கு போடல, ஜிலேபி சாப்பிடல. அப்போது ஒரு இனிப்பு விவகாரம் கோயம்புத்தூரை பெருமைப்படுத்துகிறது, இன்னொரு இனிப்பு விவகாரம் கோயம்புத்தூரை சிக்கலில் ஆழ்த்துகிறது, சிறுமைப்படுத்துகிறது, அவமானப்படுத்துகிறது.
ம் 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 ம்
அது எப்படி ஒரு hotel owner வந்து இந்த அம்மா வராமலே வந்தேன்னு சொல்லுவார்? நம்புற மாதிரி இருக்கா?
ம் ம்
சொல்லுங்க, நியாயமாக சொல்லுங்க. எங்கள் வெளியூர்லேருந்து போகிறவங்க கூட அன்னபூர்ணா சாப்பிட்றான். கோயம்புத்தூர்லேயே பிறந்து வளர்ந்து இத்தனை ஆண்டு காலம் அரசியல் செய்து அந்த ஊ அந்த ஹோட்டலில் போய் ஜிலேபி சாப்பிடலன்னு சொல்ல முடியுமா? நம்புவாங்களா யாராவது?
தேஜஸ்வி யாதவ் கூட அந்த அந்த ஹோட்டல் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஒரு டைம் வந்தப்போ கூட இது மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு.
எங்க கோயம்புத்தூரில் இருக்கிற, அதாவது நான் ஹோட்டலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது நியாயம். இப்போ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றவங்க நாலு ஹோட்டல் இருந்தால் நாலு ஹோட்டலும் டேஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அந்த விதத்தில் அவர் யதார்த்தமாக சொல்கிறார், எங்கள் ஹோட்டலுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க, அவங்களே கேள்வி கேட்டாங்கன்னு.
ம்
அவர் வந்து பொய்யை சொல்லியிருந்தாருன்னா அந்த இடத்துல சொல்லிடணும். அந்த அம்மா அந்த ஹோட்டலுக்கு நான் போனதே இல்லை, ஜிலேபி சாப்பிட்டு சொல்ல வேண்டியது, ரியாக்ட் பண்ண வேண்டியதுதானே.
ம்
நான் எங்கே எங்கெங்க உங்களுக்கு Gst பற்றி கேட்டேன், ஏங்க பொய் சொல்கிறீங்க, உக்காருங்க சொல்லியிருக்கலாமே.
ம்
நீங்கள் ஆணா பெண்ணா, ஆண் கிட்ட கேட்கலாம் பெண் கிட்ட கேட்கலாம் நான் சொல்லுவீங்க.
ம்
என்னங்க அநியாயமாக இருக்குது? ஒருத்தர் வந்து உங்களை மேலே குற்றச்சாட்டு வைக்கிறார், நீங்கள் தான் Gst பற்றி கேட்டீர்கள் என்றார். உங்கள் பக்கத்தில் உட்காந்துற அம்மா தான் Gst பற்றி விளக்கம் கேட்டாருன்றாங்க. வட மாநிலத்தில் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடாங்க, அதனால தான் ஸ்வீட்டுக்கு குறைச்சலாக போட்டாங்கன்னு வானதி சீனிவாசன் சொல்வதாக சொல்கிறார்.
ம்
உடனே எழுந்து, நான் என்னைக்கு உங்கள் ஹோட்டலுக்கு வந்தேன், ஸ்வீட்டுக்கு Gst குறைன்னு என்னைக்கு சொன்னேன், கேட்கலாமே. ராகுல் பெருமைப்படுத்திய அந்த இனிப்பு கோவையை வானதி சீனிவாசன் நிர்மலாவும் சேர்ந்து இன்னைக்கு அந்த கோவையை அதே இனிப்பால் அவமானப்படுத்தியிருக்கிறார். அப்படிதான் நான் குற்றம் சாட்டுவேன்.
சார், அந்த நேற்று அவர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட கேள்வி கேட்குறாரு. அப்போ அந்த கேள்வி கேட்ட உடனே நிர்மலா சீதாராமன் ஒரு பதில் சொல்கிறாங்க. இது வந்து Gst க்கு எதிராக இருக்க மனநிலைகள் இருக்கவங்க ஊறுகா மாமி அப்படின்னு கலாய்க்கிற எல்லாத்துக்கும் வந்து இது ஒரு அரசியல் ஆதாயம், இதை வச்சு நிறைய கிண்டல் அடிப்பாங்க, ஆனால் அந்த விமர்சனத்துக்கெல்லாம் நான் பயப்பட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நேத்துல இருந்து இந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகுது. அண்ணா அவர் வந்து கேள்வி கேட்கறது எவ்வளவு நகைச்சுவா Gst யை கலாய்க்கிறாரு பாருங்க அப்படின்னு பேசினது. அதுக்கடுத்து அந்த வீடியோ வந்து அவர் வந்து போய் மன்னிப்பு கேட்கிற மாதிரி அந்த வீடியோ, இங்க அந்த வீடியோ யார் வெளியிட்டாங்கன்னு வந்துருச்சு. இப்போ இந்த சம்பவங்கள் எல்லாமே அரசியல் ரீதியா அது Gst க்கு எதிரான மனநிலையில் இருக்கவங்க, இல்லை குறிப்பாக வந்து வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா திமுக திமுக ஆதரவு இருக்கவங்க தான் இந்த வீடியோ ட்ரெண்ட் பண்றாங்க, இந்த அழுத்தம் காரணமாக தான் அவர் போய் மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குல்ல, இது பாஜகவுக்கு எதிரான அரசியல் தானே இது?
அதெல்லாம் இந்த கருமாந்திரம்லாம் கிடையாதுங்க, அரசியலே கிடையாதுங்க. Gst இருக்கிறவங்க போய் அரசியல்வாதி கலந்து பேசினா அதை சொல்லுவாங்கல்ல, அவர் காங்கிரஸ் கட்சிக்காரரா, அவர் திமுககாரரா, சொல்லுங்க, அவர் அதிமுககாரரா? அன்னபூர்ணா யாருன்னு உலகத்துக்கு தெரியும். அப்புறம் வந்து திரும்ப திரும்ப அரசியல் அரசியல்னா ரொம்ப தப்பான கேள்வி. நான் என்ன கேட்குறேன், இப்போது அண்ணாமலை எதுக்கு மன்னிப்பு கேட்டார்? On behalf of B J P Tamil Nadu, I sincerely apologise for actions of our functionaries who shared private conversation between respected business owner and our honorable Prime Minister. ஒன்று. ரெண்டாவது, I spoke with Thiru Srinivasan with esteemed owner of Annapurna chain of restaurant to ex express regret for this unintended breach of privacy. Annapurna Srinivasan Anna is pillar of Tamil Nadu business community, contributing significantly to the state and nation's economic growth. I request everyone to lay the matter to rest with due respect. Annamalai எது கேட்டார் தெரியுமா உங்களுக்கு? இது அரசியலா? அண்ணாமலைக்கும் வானதி சீனிவாசனுக்கும் நடக்கிற சண்டையில் உள்குத்துல அண்ணாமலை வெளியிட்ட அரசியலா அது? இல்லை அண்ணாமலைக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் நடக்கிற உள்குத்து அரசியலில் போட்ட அரசியலா அது? சும்மா இல்லை இது. நீ அதான் சொல்ல, இந்த விஷயத்தை கேரளா காங்கிரஸ் கையில் எடுக்கிறது. அதன் பிறகு கேரளாவில் இருந்து அந்த பிரச்சனை எங்கே போத்துங்க? அடுத்து rahul gandhi க்கு முன்னாடி ஸ்ருதி ஷிண்டே, சுப்ரியா ஸ்ரீநாத்தே அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர், அவர் யாருன்னா former executive editor Times Group, இப்போ காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க. She she is a chairperson social media and digital platforms member Congress working committee. இந்த லேடி, இந்த அம்மாவுக்கு one million followers, one million followers அந்த அம்மா போட்டிருக்காங்க. அதை எடுத்து நீங்கள் கூட ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. எவ்வளோ மோசமாக தமிழ்நாடு தொழிலதிபர் நடத்தப்பட்டிருக்கிறார், இவ்வளோ பெரிய விஷயம் போட்டிருக்காங்க. இந்த அம்மா போட்டப்போ rahul gandhi போடுறார். அந்த அம்மாவுக்கு ஒன் மில்லியன் ஃபாலோயர்ஸ். rahul gandhi கட்சி தலைவர், இந்த ஒரு ஒர்க்கிங் கமிட்டியில் காங்கிரஸில் இருக்காங்க, பத்திரிகையாளர், டைம்ஸ் குரூப்பில் எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர் இருந்தாங்க. இப்போ இந்தியா முழுவதும் பாஜகவுடைய செயலை கிழித்து தொங்க போட்டுட்டு இருக்காங்க. இது என்ன வெறுமனே அரசியலா? அரசியலாக கூட நீங்கள் வச்சுங்க. ஒரு தொழிலதிபரை எப்படி நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கிஞ்சித்தும் இல்லாமல் நீங்கள் நீங்கள் அநாகரிகமாக நடத்திக்கிட்டு, சரி அவர் பேசினாரு, முடிஞ்சுது. உங்களை வந்து பார்த்து மன்னிப்பு கேட்டாருன்னு வச்சுங்களேன், வாலண்டியராக ஒருத்தர் மன்னிப்பு கேட்டாருன்னு வச்சுங்க, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது யாருங்க?
ம்.
அவர் அண்ணாமலை சொல்கிறார்ல, நம்பிக்கை துரோகம்னு சொல்கிறார்ல, யார் விட்டுது?
ம், ம், ம்.
பிரீச் ஆஃப் பிரைவசி யார் வெளியிட்டது? இன்னும் ஒரு ரோடி, ரோடின்னு ஒருத்தர் தூத்துக்குடியில் இருக்கார் ஒருத்தர், பாலாஜி.
பாலாஜின்னு ஒருத்தர்,
இந்த ரெண்டு பேருக்கு அந்த வீடியோ எப்படி கிடச்சிது? ஃபர்ஸ்ட் வீடியோ அவங்க எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க?
ம். சரி.
அங்கே வானதி சீனிவாசன் தெரியாமல் ரகசியமாக எடுக்கப்பட்ட கேமராவா அது?
ம்.
நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரியாமல் எடுக்கப்பட்டதா அது?
ம்.
எப்படி நம்புவீங்க? அப்போ உங்கள் கட்சிக்காரர்களே அவர் நேற்று வந்து பேசுன வைரலாக்குந்து பத்திரிகையாளர்கள், சீனிவாசன் பேசுன வைரலாக்குந்து யாரு?
சீனிவாசன். ம்.
மீடியா.
மீடியாஸ்.
ஆனால் அதுக்கு பதிலடி கொடுக்குற பேர் வழியில் உங்கள் கட்சிக்காரர்கள் எடுத்து வெளியிட்டு அவர் அவமானப்படுத்துவது நியாயமா?
ஸோ இது நடுவில் அவர் மிரட்டப்படுறாரு, மிரட்டப்பட்டனால தான் வந்து அவர் மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்றதுக்கு வானதி சீனிவாசன் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்கல்ல. அவர் என்கிட்ட தொடர்ச்சியாக பேச ட்ரை பண்ணாரு, இது மாதிரி அவங்ககிட்ட வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. பட் அந்த வீடியோவில் ஆடியோ நம்மளுக்கு வரல. பட் அவர் வந்து சொல்கிறப்ப நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் இல்லை அப்படின்றத சீனிவாசன் வந்து நிர்மலா சீதாராமன்ட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போ இது மிரட்டப்படுறாரு அப்படின்ற அந்த டேர்ம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அவர் மிரட்டப்பட்டாரா, அன்பால் வந்து மன்னிப்பு கேட்டாராலாம் விட்டுருவோம், அது தேவையில்லாத விஷயம்.
ம்
இந்த அம்மா வானதி சீனிவாசன் சொல்கிறது நம்ம ஏற்றுக்கிறதா ஏற்றுக்காது வேற. நான் என்ன கேட்குறேன், கண்டிப்பாக ஒரு தனி அறையில் அவங்க வந்து இரண்டு பேர் இருக்கும்போது மன்னிப்பு கேட்கிறார், அந்த வீடியோ வருது இல்லை, வாலண்டியராக போய் மன்னிப்பு கேட்டிருப்பாரா?
ம் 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 கண்டிப்பாக.
உண்மைதானே பேசினாரு.
ம்
சரி, தப்பாக பேசியிருந்தால் அந்த இடத்துல பதிலடி கொடுக்க வேண்டியதானே?
ம்
நிதியமைச்சர் நீங்கள் சொல்வது சரியில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? நீங்கள் கொடுத்த Gst ஸ்லாப் அப்படி பண்ண முடியாது, நான் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக போடுவோம் பதில் சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு பிரச்சனை.
ம் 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 ம்
அப்போது இது வைரல் ஆகுது. அதாவது மத்திய நிதியமைச்சரை மீறி எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டார், யதார்த்தத்தை எளிமையாக புரிய வைத்தார். அப்போது ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு கூட்டம் வரி போடுகிறது. உங்களுக்கு வந்து நிர்வாகம் செய்ய தெரியவில்லை, அந்த நிர்வாகத்தின் வெளிப்பாடு கேவலமாக இருக்கிறது.
ம்
ஒரு ஒரு பொருளை என்னென்ன வரி போடணும், ஹோட்டலில் என்னென்ன பொருள் விற்கிறது, ஒரு ஹோட்டலுக்கு வந்து என்ன சாப்பிடுவாங்க, அந்த பில்லு போடும்போது இருக்கிற சிக்கல்கள்.
ம் ம் ம்
இன்னொன்று பச்சையாக சொல்லட்டுமா, அவர் வந்து கோயம்புத்தூரில் ஹோட்டல் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கார்.
எஸ்.
அவர் வந்து ஒரு நண்பர்கிட்ட பகிர்ந்த தகவலை அப்படியே சொல்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி Gst குறை கேட்பு முகாம்னு அதிகாரிகள் கூப்பிட்றாங்க, எங்ககிட்ட குறைப்படுறீங்களே, எங்ககிட்ட உங்கள் தகவலை சொல்கிறீங்களே, அந்த தகவலை அங்கே சொல்லுங்கள், நிதியமைச்சர் வருகிறார், உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று அதிகாரிகள் அழைக்கிறார்கள். நான் இதெல்லாம் பேச போகிறேன், வேறு ஏதாவது பேசட்டுமான்னு ஹோட்டல் சங்கத்தில் கலந்து பேசி போய் சொல்கிறார். அவர் திமுக ஸ்டாலின் கிட்ட, உதயநிதி கிட்ட, இல்லை அதிமுக எடப்பாடி கிட்ட, ஜெயக்குமார் கிட்ட, காங்கிரஸில் செல்வ பெருந்தகை கிட்ட கேட்டுட்டா போனார்.
ம் ம் ம்
ஒரு ஹோட்டல் சங்க பொறுப்பில் இருக்கிற ஹோட்டல் சங்க நிர்வாகிகள் கலந்து பேசி கருத்து சொல்கிறார். நீங்கள் பதில் சொல்னால் அங்கே சொல்லுங்கள்.
ம் ம்
தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு வீடியோ எடுத்து அதை அவமானப்படுத்துறதுக்கு என்னங்க நோக்கம் இருக்குது?
ம் ம்
அதில் என்ன உங்களுக்கு அந்த அப்படி என்ன மகிழ்ச்சி?
இப்போ அந்த சம்பவத்தை ஒட்டி சூலூரில் இன்னொரு ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்விக்கும் நிர்மலா சீதாராமன் கோவப்படுறாங்க. தொடர்ந்து இது மாதிரி அவர் டார்கெட் செய்யப்படுறாரா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வரப்ப? இல்லை தமிழ்நாட்டு மக்கள் இங்கே இருக்கக்கூடிய கேள்விகளை முன் வச்சா அவங்க அதை சரியாக புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
எங்க பத்திரிகையாளர் என்ற முறையில் கேள்வி கேட்டால் எப்படி கோவப்படலாம்? சூலூரில் நீங்கள் சொன்ன இந்த மூஞ்சம்பாளையம் மூஞ்சம்பாளையத்தில் கேட்கறது விட்டுருவோம்.
கூஞ்சல்பாளையம் கூஞ்சம்பாளையம் உதிரி பாகம் பற்றி கேட்குறாங்க, எத்தனை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுவீங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், இந்த முதல் ஒரு லைன் மட்டும் நீங்கள் கேளுங்க. பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறார் கோயம்புத்தூரில்.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க. ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. ஆ?
என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா பேட்டியில்? ஸ்கூல் பிள்ளைகள் ரோட்டில் வெட்டி கொல்லப்படுகிறார்கள் சொல்கிறாங்க.
ஊரில்
அந்த நிருபர் கேட்குறார், மணிப்பூர்லையா மேடம்னு. அதன் பிறகு நடந்து நீங்கள் அப்புறம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க. ஏங்க ஒரு நிருபர் அப்படி தான் கேள்வி கேட்பார். தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்கள் வந்து அடித்துக் கொள்கிறார்கள், வெட்டி கொல்லப்படுகிறார்கள், கத்தி எடுத்து வருகிறார்கள், உண்மை. அந்த அம்மா சொல்றது பொய் கிடையாது. உண்மையிலே தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் கலவரம் நடக்கிறது, ஜாதி ரீதியான முதல் நடக்கிறது, உண்மை. ஆனால் நிருபர் அவர் பாணியில் கேட்குறார், மேடம் மணிப்பூர்லையான்னு கேட்குறார். அதுக்கப்புறம் அந்த அம்மா கோவப்படுறாங்க. மணிப்பூரில் நடந்த கலவரம் எல்லாருக்கும் தெரியும்ல, மணிப்பூர் பற்றி நீங்கள் பதில் சொல்லியிருக்காங்களா? ஸோ இது நிருபர்கள் கேட்கிற கேள்வி உங்களுக்கு கோபம் மூட்டினால், அச்சம் மூட்டினால் நீங்கள் வந்து இப்படி பதில் சொல்லுவீங்களா? அதே மாதிரி ஒரு Gst குறை தீர்ப்பில் அவர் குறை சொன்னால் இப்படி மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா? என்னங்க நியாயம் இது?
சார், இப்போ இந்த விவகாரத்தை தமிழக மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க? இது பாஜக எந்த மாதிரியான பின்னடைவை ஏற்படுத்தும்?
பாஜகவுக்கு பின்னடைவு இதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. அதை வந்து அந்த கட்சி வந்து பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் கால் பதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னும் சொல்ல போனால் யோசித்து பாருங்க, ஒரு பிரதமர் modi க்கு எத்தனை அசிங்கம் இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு வின் பண்ணலங்க. இந்தியா முழு கேரளாவில் ஜெயிக்கிறார். நூறு சதவீதம் கல்வி அறிவு படித்த கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மட்டுமே கோலோச்சுகிற அந்த மாநிலத்தில் பாஜக ஜெயிக்குது. அதை விட இங்கே வந்து ஆன்மீகம் தழை தோங்குகிற ஒரு பூமி தமிழ்நாடு. அந்த இடத்துல ஒரு சீட்டு ஜெயிக்கலைங்க. இவ்வளோ கொலை வெறி இருக்கும். நீங்கள் இப்போ இதெல்லாம் அனுப்புகிறீங்களே, modi திரும்ப திரும்ப தவறு செய்கிறார். ஏன்னா modi இழுக்கிறன்றது உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு எம்பி பத்தாண்டு காலமாக, அப்புறம் பதினைந்து ஆண்டு கால தொடக்கத்தில் மூன்று ஆண்டு கால ஆட்சியில் ஒரு bjp ஜெயிப்பதற்கு இத்தனை தவம் இருக்க வேண்டியிருக்கிறது தமிழ்நாட்டில். அப்போது இந்தியா நம்ம கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்கிறோம், ஒரு மாநிலத்தில் ஒரு எம்பி பெற முடியவில்லை. இவங்களை அனுப்புகிறீங்களே, இவங்களாம் எம்பி வாங்கி தர போகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? வெள்ளம் சேதம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சிக்குது, திருநெல்வேலி, தூத்துக்குடி சிக்குது. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? வெள்ளம் வந்தால் ஆயிரம் ரூபாய், மழை வந்தால் ஆயிரம் ரூபாய், புயல் வந்தால் ஆயிரம் ரூபாய். என்ன சார் இதுக்கெல்லாம் வந்து பிச்சை எடுப்பது போல் இல்லையான்னு கேட்குறாங்க.
உங்க
என்னங்க கேள்வி இது? இது ஒரு மத்திய நிதியமைச்சர் கேட்கலாமா?
அதுக்கு என்ன பதில்? மக்கள் என்ன ட்வீட் போட்டான்?
ம்.
சரி, மக்கள் பாதிப்படையும் போது ஒரு மாநில அரசாங்கம் கொடுக்கிற நிதி உதவி பிச்சை என்றால் மக்கள் மீது திணிக்கப்படுகிற வரியை உயர்த்தி உயர்த்தி நீங்கள் வசூலிக்கிறதுக்கு என்ன பெயர்?
ம்.
மக்களை கொடுமைப்படுத்தி மக்கள் மீது வரியை சுமத்தி மேலும் மேலும் வரியை சுமத்தி அந்த வரியிலிருந்து நீ வாங்குகிற வருவாய்க்கு என்ன பெயர்? எங்க மக்கள் தாங்க எஜமானர்கள், மக்கள் தாங்க வரி கட்டுறான். நீங்கள் நலத்திட்டங்கள் என்ற பெயரில் மக்கள்கிட்ட போய் கொடுக்குறதாங்க ஒரு அரசாங்கம். இந்த புரிதல் கூட இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறீங்க. எப்படிங்க எம்பி ஜெயிப்பீங்க?
இது இப்போ இந்த அன்னபூர்ணா விவகாரம் அப்படின்றது பாஜகவுக்கு கௌரவத்திலையும் பெரிய சர்க்கிள், இது அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படின்றத
எப்படிங்க அரசியல் கட்சி வளர்ப்பீங்க? ஏற்கனவே விழுந்த ஓட்டை பெரிய ஓட்டை, இந்த ஓட்டையை நீங்கள் வந்து அடைக்க பார்க்கணுமா, இன்னும் அது பெரிதாக பார்க்கணுமா?
இன்னும் பெரிய
என்னுடைய கேள்வி அதுதான்.
ம் ம் ம்
பாஜக வளர வேண்டும் என்றால் நீங்கள் வந்து அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, நிதி குறைவாக கொடுக்கப்படுகிறது என்றால் நிதி கமிஷனுக்கு போங்கன்றாங்க. நிதி கமிஷன் அண்டார்டிகாவில் இருக்குது, மத்திய நிதிக்குழு வந்து எங்கே இருக்குது? ஆப்பிரிக்காவில் இருக்கா, அண்டார்டிகாவில் இருக்கா, அமெரிக்காவில் இருக்கா? யார் நடத்துறது? அது யார் வந்து தலைவர் பதவி போடுவது? மத்திய அரசு இல்லையா? பிரச்சனையை அட்ரஸ் பண்ண கூட எங்கள் ஒரு Gst பிரச்சனையை அட்ரஸ் பண்ண தெரில, நிதி கம்மியாக கொடுக்குறாங்கன்னா அதுக்காக பதில் இப்படியா வரும்? நாங்கள் வந்து Gst சரி பாதியாக பிரிக்கிறோம், கவனமாக கேளுங்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒரு சதவீதம் திரும்ப தரோம், கொடுங்க. ஏங்க, எந்த குழந்தை கதறுகிறது, எந்த குழந்தை கேட்கிறது, அந்த குழந்தைக்கு உணவு கொடுங்க. அதான நியாயம். நீங்கள் கல்வி நிதி உதவியை நீங்கள் நிறுத்தி வைக்கிறீங்க. கேட்டால் வந்து எங்கள் கொள்கையை ஏற்றுங்கன்றீங்க. எங்க உங்கள் கொள்கையை விட தமிழ்நாடு கொள்கை எங்கேயோ இருக்கேங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்க சாதாரண வேலை வாய்ப்புக்கு வருவதில்லை. ஹோட்டலில் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு, டேபிள் துடைப்பதற்கு, தச்சு வேலை செய்வதற்கு, மேஸ்திரி வேலை செய்வதற்கு வருவதில்லை. ஏன் வருவதில்லை?
எல்லாம் படிச்சுட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்க.
நீங்கள் எல்லாரும் வந்து மேற்படிப்பு படிக்கிறார்கள். அந்த படிப்பு படித்த பிறகு அந்த தொழிலுக்கு போவதற்கு கஷ்டப்படுறாங்க, நார்த்துலேருந்து வராங்க. அப்போது கல்வி திட்டத்தில் எங்கே கோளாறு?
ம்.
எங்கே கோளாறு? எங்கள் கல்விக் கொள்கை கோளாறா, உங்கள் கல்விக் கொள்கை கோளாறா?
இப்படி நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க. குறிப்பாக இந்த நிர்மலா சீதாராமனோட பேச்சு அப்படின்றது உண்மையாமே கண்டிக்கத்தக்கது அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சீங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.